NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் இந்த தீபாவளி வரப்போகிறது. தீபாவளிக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த குருப்பெயர்ச்சி ஐயா எப்போவுமே ஒரு ஒரு வருஷத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதிமூன்று மாதத்திற்குள்ளாக வருடம் ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு குருப்பெயர்ச்சியில் இந்த அதிசார குருப்பெயர்ச்சின்னு இப்போ திடீர்னு ஜோதிடம் தெரிஞ்சவங்க, ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்களே, அப்போ அந்த அதிசார குருப்பெயர்ச்சி என்பது என்ன, அப்படி ஒன்று நடக்கிறதா, ஏன் அப்படி நடக்கிறது என்பது போன்ற சில சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? உண்மையை சொல்லப்போனால் பதிமூன்று மாதங்கள் அல்லது ஒரு வருடத்திற்கு மேலான ஒரு சிறிய பகுதியில் தான் குரு பெயர்ச்சி நடக்கும். ஒரு வருடம் வரைக்கும் இருக்கும். எப்போது ஒரு கிரகங்கள் வந்து வக்ரம் அடையுது பார்த்தீங்களா? வக்ரம்னா பின்னோக்கி போவதைப் போல ஒரு தோற்றம். பூமியினுடைய சுற்றுப்பாதை, பூமி எப்பொழுதெல்லாம் சூரியனை நோக்கி வளைகிறதோ அப்போது அதன் அருகே வரக்கூடிய கோள்கள் வந்து நம்முடைய பார்வை தோற்றத்தின் அடிப்படையில் முன்னால் பின்னால் போகிற மாதிரி சகஜமான ஒன்று. இது வருடம் ஒரு முறை சில கிரகங்கள் எப்போவுமே வக்ரம் பின்னோக்கிய ஒரு பார்வை தோற்றத்தை அடையும். ஆனால் அந்த அதிசார குருப்பெயர்ச்சின்றது அது மாதிரி ரெகுலராக இல்லாமல் எப்போதோ ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அது இப்பொழுது குரு பகவானுக்கு நடக்குது. சரி, இந்த அதிசார குருப்பெயர்ச்சி மட்டும் ஏன் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய குரு பகவானுடைய உச்சம் என்கின்ற அதி உன்னத உயர்ந்த நிலை இப்போது இந்த அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக நடக்கிறது. அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக இப்போது இருக்கக்கூடிய மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு, உச்ச வீட்டிற்கு குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒன்பது நாள், ஐம்பது நாள் வச்சுக்கோங்களேன் தோராயமா, ஒரு ஐம்பது நாட்களுக்கு மிகப்பெரிய அளவில் உன்னதமான உச்சம் என்கின்ற நிலையை அடைகிறார். குருப்பெயர்ச்சினாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வரும். சனிப்பெயர்ச்சினா ஒரு பயம் வர்ற மாதிரி. சனி எப்போவுமே கெடுதலை கொடுக்கக்கூடிய கிரகம், குரு எப்போவுமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம். அதை சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சனி சிலருக்கு நன்மையவும் குரு சிலருக்கு தீமையவும் கொடுத்துடுறது உண்டு. ஆனால் பொதுவான சில கருத்துக்கள் என்ன, பொதுவாகவே ஒருத்தர் ரொம்ப நல்லவர்ப்பா, அவர் எல்லாருக்கும் நல்லவர், எனக்கு மட்டும் கெட்டவர்னு சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி பொதுவான நல்லவர் குரு, பொதுவான நல்லவர் கெட்டவர் சனி. இந்த இடத்துல குருப்பெயர்ச்சின்ற ஒரு அதீதமான ஆர்வம் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஏற்படும். இப்போது நடக்கக்கூடிய இந்த அதிசார குருப்பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் உச்சமாக போகின்ற குரு பகவான் என்ன பலன்களை செய்ய போகிறார், அதுவும் ஐம்பது நாட்களுக்கு மட்டும் நடக்கக்கூடிய அமைப்பு. டிசம்பர் அஞ்சாம் தேதி மறுபடியும் மிதுன வீட்டுக்கே அவர் போய்விடுவார். ஜூன் ரெண்டாம் தேதி திரும்பவும் அவர் வந்து கடக வீட்டிற்கு உச்ச நிலைகளில் வருவார். உண்மையை சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மூன்று வீடுகளுக்கும் மாறி மாறி பயணம் பண்ணக்கூடிய சூழல் அவருக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆக இப்பொழுது அதிசார குருப்பெயர்ச்சி என்கின்ற முறையில் உச்சத்தை அடையக்கூடிய குரு பகவான் மிதுன வீட்டிலிருந்து இப்போது கடக வீட்டிற்கு மாறுகிறார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி மாறுகிறார். கடக வீட்டில் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்போ அந்த அக்டோபர் பதினெட்டிலிருந்து டிசம்பர் பதினைந்தாம் ஐந்தாம் தேதி வரைக்கும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன என்ன பலன்கள் எப்படிப்பட்ட நிலைமையில நடக்கும் என்பதை இப்போது பார்த்துடலாங்க. கும்பம், கும்பராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் ஐந்தாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போது அப்படியே ஆறாம் இடத்திற்கு மாறுகிறார். என்னங்கய்யா இப்போ தான் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் அப்படி இப்படி இருந்த மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே கடவுளுக்கு பொறுக்கலையா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்மையை சொல்லப்போனால் ராசியை பார்க்கக்கூடிய குருபார்வை விலகுகிறது. ஆனால் ராசிநாதனை குரு பார்க்க போகிறார். அப்படிலாம் ஒன்றும் உங்களை கிணத்துல கடவுள் தள்ளிட மாட்டாருங்க. ஏற்கனவே கிணத்துல விழுந்து கிடந்த உங்களை தூக்கி கரையில் உட்கார வச்சிருக்கிறார். மறுபடியும் கடவுள் உங்களை கிணத்துலெல்லாம் தள்ள மாட்டார், பாதுகாப்பாகத்தான் வைத்திருப்பார் என்பதைத்தான் இந்த அதிசார குரு பெயர்ச்சி காட்டுகிறது. ராசிக்கு பார்வை விலகினாலும் கூட ராசிநாதன் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் கடந்த காலத்தில் எதை எதையெல்லாம் இழந்தீர்களோ அதிலிருந்தெல்லாம் மீண்டு வரக்கூடிய தன்மைகள் அப்படியே இந்த அதிசார குரு பெயர்ச்சியின் மூலமாக மிகச் சிறப்பாக வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக இருக்கிறது. ஆகவே எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கொஞ்சம் கடனை கடனை கொடுப்பாரு, கொடுத்துட்டு போறார். கடன் வாங்காமல் யார் தான் இருக்கிறா? ஒரு வீடு வாங்குறதுக்கு கடன் வாங்க வேண்டியிருக்கு, ஒரு வண்டி வாங்குறதுக்கு கடன் வாங்க வேண்டியிருக்கு, அட போங்கய்யா வாடகை கொடுக்கறதுக்கு கூட கடன் வாங்கிக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாருக்குமே வளர்ச்சிக்கான கடன்களை கொடுக்க போறாருங்க. வளர்ச்சிக்கான கடன்னா என்ன? ஒரு தொழில் வைக்கிறதுக்கு கடன், ஒரு பேங்க்கில் வந்து ஒரு கடனை வாங்குறோம், தொழில் நல்ல சிறப்பாக அடைய அமையுது, ஒரு வருஷத்தில் கடனை திருப்பி கொடுத்துட்றோம், அதுக்கப்புறம் நமக்கு வந்து தொழில் நமக்காகவே இருக்குது இல்லையா? இந்த மாதிரியான வளர்ச்சிக்கான கடன்கள் அமையக்கூடிய அமைப்பு. ஒரு இந்த இன்ப கடன்னு சொல்லுவோம் இல்லையா, வீட்டுக்கு வீடு கட்டுறதுக்கு கடன், வண்டி வாங்குறதுக்கு கடன், ஒரு நல்ல நிம்மதியான தொழில் அமைப்புகளுக்கான கடன், க சுபகாரியங்களுக்கான கடன் என எதிலும் ஒரு நிறைவுகள் தரக்கூடிய கடன் செலவுகள், வளர்ச்சிக்கான அமைப்புகள் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அருமையான நல்ல இதாக இந்த கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குங்க. வேலை நிரந்தரம் இல்லைன்னு சொன்னவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணவங்க எல்லாருக்குமே இந்த ஐம்பது நாட்களுக்குள்ளே ஏதாவது ஒரு பரீட்சை கிரிச்சை வந்தேன்னா தைரியமாக போய் கலந்துக்கங்க, டக்குன்னு பாஸ் ஆகிடுவீங்க, வேலை உடனே கிடைக்கும். ஐம்பது நாட்களுக்குள்ளேயே வேலையில் ஜாயின் பண்ண முடியலன்னா கூட வேலையில் ஜாயின் பண்ணுறதற்கான ஆதார அமைப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. திருமணம் நடக்கப் போகிறது, நினைத்தாற் போல நினைத்தவரை திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏற்கனவே ஃபஸ்ட்டு மேரேஜ் ஃப்ளாப் ஆகி போச்சுங்க, செகண்ட் மேரேஜாவது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு தெரியலையே, பண்ணலாமா பண்ண வேணாமான்னு தெரியலையே, ஒரு அரக்கன்ட்ட போய் மாட்டிக்கிட்டேன், ஒரு அரக்கிட்ட போய் மாட்டிக்கிட்டேன், இந்த மாதிரியான நிலைமைகள் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இனிய வாழ்க்கை. அரக்கனோ அரக்கியோ போனாலும் ஒரு தேவதையோ தேவனோ வருவான் அப்படிங்கிறத பெரிய அளவில் முன்னேற்றமாக உங்களுக்கே அடையாளம் காட்டக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. ரெண்டாம் பாவகம் இப்போது வலிமையான நல்ல அமைப்பில் இருப்பதனால சொல் பலிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. கடங்காரனை பார்த்து தூரத்தில் ஒளிஞ்ச கதை, பக்கத்து தெருவுக்கெல்லாம் பூந்த கதை, வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே வெளியே நான் இல்லை வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள சொல்ல வச்ச கதையெல்லாம் அப்படியே மாறி போய் கடன்காரர்கள் உங்கள் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது வரப்போகிறது. தொழில் முன்னேற்றம் இருக்கும், வேலையில் மாற்றம் இருக்கும். கவலையே படாதீங்க. வேலையே போனால் கூட அதை விட நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அற்புதமான குருப்பெயர்ச்சியாக அதிசார குருப்பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. கும்பத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல.